வணக்கம். இந்த CAP அதனுடைய மோசடித்தனங்கள் இதை வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸில் வெட்ட வெளிச்சமாக வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. ஒரு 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 மாத காலமாக ஆய்வு செஞ்சு வெட்ட வெளிச்சமாக வெளிப்படுத்திருக்கு. இருக்கார் இல்லையா இந்த CAP owner, நீங்கள் நல்லா ஒரு முகத்தை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கார்ல, மூஞ்சி ஃபுல்லாக மூளை இருக்குது பாருங்கள், அவ்வளோ மூளை. ஏன் இதை நம்ம சொல்கிறோன்னா அவரை கிண்டல் பண்ணுறதுக்காக சொல்ல, அதாவது நீங்கள் வந்து மோசடித்தனம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு தேசிய அளவிலான பிரிண்டட் மீடியா எக்ஸ்போஸ் பண்ணுது. அதிலேருந்து நம்மளை திருத்திக்கணும்னு கிடையாது, மறுபடியும் எப்படி ஃப்ராடுத்தனம் பண்ணி அதை வந்து சரி கட்டிடலாம். இப்போ ஊடகங்களுடைய வாயை எப்படி அடைக்க முடியும்? ஏன்னா இது நாள் வரலையும் பாண்டிச்சேரியிலே பேசியிருந்தாங்க. பாண்டிச்சேரியில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் பற்றி நம்மளுக்கே தெரியும். அவங்க காசு கொடுத்தா இன்னொன்று பேசுவாங்க. அவங்களுக்கு வந்து எதையும் கேட்கறதுக்கு வந்து நேரம் இல்லை. ஏன்னா வாக்கு வாங்கணும், அரசியல் எதிரிகளை பார்க்கணும், அதுக்கே நேரம் சரியாக இருக்கும். அவங்க வந்து வீரர்கள் சொன்னால் அதை வந்து இப்போ அந்த அளவுக்கு உள்வாங்கிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு நேரமின்மை காரணமாக விட்டுறாங்க. ஆனால் இப்படியே தான் இருந்தது இது நாள் வரலையா. இப்போ தேசிய அளவிலான ஒரு பிரிண்டட் மீடியா வந்து இதை கையில் எடுத்த உடனே அவருக்கு அதை எப்படி எதிர்கொள்கிறதுன்னு தெரியல. இத்தனை நாள் வரலையும் நாங்கள் லீக் மேட்ச் நடந்தாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம வீரர்கள் வந்து கோரிக்கை வச்சாங்க. இப்போ லீக் மேட்ச் நடத்துகிறோம் அப்படின்னா எப்படி நடத்துகிறோன்னா, தனக்கு கைக்கூலிகளாக இருக்கக்கூடிய ஒரு பன்னெண்டு பேருக்கு வந்து அணிகளை கொடுத்து அந்த வீரர்களுக்கு மெம்பர்ஷிப் இல்லாமல், அதாவது பிசிசிஐ வந்து ஒரு அமைப்பு, அது கீழே CAP இருக்குது. CAP என்பது ஒரு அமைப்பு தான், அதில் உறுப்பினர்கள் இருக்கணும். நீங்கள் உறுப்பினர்களுக்கான மெம்பர்ஷிப்பே கொடுக்காம நாளைக்கு வந்து இன்றைக்கி கூப்பிடுவீங்க, வேணாம்னா வெளியே தொடுத்துருவீங்க. இப்போ இந்த செலெக்ஷனில் பதினெட்டு வயசு பையன் உள்ளே போகிறான், நீங்கள் பத்தொம்பது வயசுக்கு மேலே தான், பதினெட்டு வயசில் இருக்கிறவங்க எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்புறீங்க. இப்போ விளையாடுறவங்கள வச்சு இதில் இன்னொரு அலிகேஷன் சொல்கிறாங்க, ஏற்கனவே சிஏபியில் விளையாடக்கூடிய வீரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் இந்த டிவிஷன் மேட்சஸில் விளையாடுறது கிடையாது. உள்ளூர் வீரர்களும் அவங்களும் கலந்து விளையாடினா தான் யார் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்றது தெரியும். அப்படி இல்லாமல் ஒரு மோசடித்தனமான ஒரு சில நடவடிக்கைகள் தான் இந்த தாமோதரன் அவர்கள் ஈடுபட்டார். இது வன்மையான கண்டனத்திற்குரியது. இவருக்கு யார் ஆலோசனை சொல்கிறாங்கன்றது நமக்கு புரிய மாட்டுது. உங்களுக்கு என்ன வந்து பிரச்சனை? உள்ளூர் வீரர்களை விளையாட வைக்கிறதுல என்ன பிரச்சனை? ஒரு தேசிய ஊடகமே வந்து உங்களை அம்பலப்படுத்தின பிறகும் நீங்கள் ஏன் அந்த அராஜக போக்க கையாளுறீங்க? இது நமக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இதிலேருந்து நீங்கள் விடுபடுறது இல்லையா, இல்லை வந்து ஒரு பொது நலன்பால் அக்கறை கொண்டவங்கள்ட்ட நீங்கள் கருத்து கேட்டு செயல்படுறது இல்லையா என்ற கேள்வியெல்லாம் நம்ம அவருக்கு வந்து கேட்க விரும்புகிறோம் மிஸ்டர் தாமோதரன் அவர்களை. இது வந்து நம்ம வீரர்களும் சரி பொதுமக்களும் சரி கவனத்தில் எடுத்துக்கணும். நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள் இவ்வளோ பெரிய மீடியா வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணதுக்கு அப்புறமும் நம்ம ஊரில் இருக்கிற அரசியல் பிரமுகர்களோ அரசியல்வாதிகளோ இல்லை அமைச்சர் பெருமக்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ இதை வந்து கவனிக்க தவறுனா உங்களை வந்து வருங்காலம் நிச்சயமாக இது ஒரு பழியாக தான் உங்கள் மேலே விழும். நீங்கள் பணத்தை மட்டும் வச்சுன்னு வாக்கு வாங்கிட முடியாது. இந்த பழிகளையும் நீங்கள் சம்பாதிக்க வரும். நாளைக்கு இந்த மீடியாக்களில் யார் யாரெல்லாம் இந்த தாமோதரனை சப்போர்ட் பண்ணுறீங்களோ, அதாவது அப்பட்டமாக தாமோதரனுடைய அந்த அறம் தவறிய செயலுக்கு, அந்த நேர்மையற்ற செயலுக்கெல்லாம் யாரெல்லாம் அப்பட்டமாக வக்காலத்து வாங்குறீங்களோ, அடியாட்கள் போல் செயல்படுறீங்களோ, அவங்களையும் நாளைக்கு வந்து இந்த ஊடகங்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்ணும்போது உங்கள் முகத்திரைகள்லாம் ரொம்ப கொஞ்சம் பார்க்குறதுக்கே நம்ம சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, அது சங்கோஜமாக இருக்கும். நீங்கள் தயவு செஞ்சு தாமோதரன் அவர்களுக்கு நல்ல அறிவுரையை வழங்கி இந்த வீரர்கள் இருக்காங்க இல்லையா போராடுறவங்களுக்கு, அவங்களோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வு காண்பீங்க. நன்றி, வணக்கம்.